குலம் சிறக்க, குலம் காக்க. ஒரு மனிதன் வாழ்ந்தோம் பிறந்தோம் அப்படி இல்லாம அந்த சுவடை பதிச்சுட்டு போறான் பாத்தீங்கன்னா, வாழ்ந்த சுவடு, அது குலதெய்வத்தோட சப்போர்ட் அவசியமாக இருக்கும். அது இருந்தாதான் அது நடந்தே தீரும். வீட்டுக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஒரு விளக்கேற்றும் முறை, தீப முறை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த குலதெய்வம் எனக்கு வந்து கண்டுக்கிறதே இல்லை, இந்த குலதெய்வம் எனக்கு சப்போர்ட்டே இல்லை, ஏன் அப்படி இல்லைன்னா முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம், விட்டக்குறை தொட்டக்குறையாக இருக்கலாம். ஆனா என்னைக்குமே குலதெய்வம் நமக்கு சாபம் விடாது, திட்டாது, நீ இதை செஞ்சாதான் நான் உனக்கு செய்வேன்னு சொல்லாது. ஆனா ஏற்ற மாதிரி அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க, நீங்க வாங்குறதுக்கு ரெடியா தடை கீழே விழுந்துகிட்டே இருக்கும். ஆனா கொடுக்குறாங்க, நம்ம வாங்க முடியும். ஏன் தடை? கண்ணாடி, மாய கண்ணாடி. இந்த மாய கண்ணாடி பல டென்சிட்டியில இருக்கும். 2 mm, 3 mm, 4 mm அவங்களுடைய கரையை பொறுத்து இருக்கு. நம்மளோட குலதெய்வம் எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம அங்க பாத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மகா சப்போர்ட் பண்ணக்கூடியதுதான் குலதெய்வங்கள்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாய செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, குலதெய்வம் வழிபாடு. அதாவது குலம் சிறக்க, குலம் காக்க குலதெய்வத்துடைய அவங்களுடைய பரிபூரண பரிகாரணம் அவசியம். சரி, குலம் காக்க அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து குலதெய்வமே தெரியல அப்படின்னா அன்னைக்கு சொல்றதுதான் இன்னைக்கு சொல்றதுதான் ஒரே வார்த்தை. தெரியல அலைய வேண்டாம். என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் பார்க்கும் பாதுகாக்கும் என் குலதெய்வமே. அதை வந்து அப்படின்னு சொல்லிட்டு மானசீகமா வணங்க ஆரம்பிச்சாலே போதுமான விஷயம். இதை வணங்க வணங்க ஒரு நாள் கண்டிப்பா உங்க குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது வந்து உங்க நாள் கண்ணுக்கு காட்டும். ஸோ அதுவரை மானசீகமாவே சொல்லிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தான் உங்களுடைய குலதெய்வம் தெரியாத ஒழிஞ்சு அவங்களுக்கு உங்களை நல்லாவே தெரியும். அதனால என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கும் என் குலதெய்வமே சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு வீட்டுல விளக்கு போட்டாலே போதும். ஸோ இல்லை எனக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னாக்கா அந்த குலதெய்வத்துக்கிட்ட போய் நம்ம போடக்கூடிய விளக்கை பத்தி தான் பார்க்குறோம். விளக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே ஒரு கேள்வினா ஒரு ஆன்சர் இருக்கும். வாழ்க்கையில வாழ்றதுக்கு ஒரு விளக்கம் தேவைப்படுது, ஒரு விளக்கு தேவைப்படுது, ஒரு அழகான விளக்கு தேவைப்படுது. ஒரு விளக்குனா விலகி போகணும் துன்பங்கள்லாம். ஒரு விளக்கு அப்படின்னாக்கா அழகான ஒரு தீபமா இருக்கணும். விளக்கும் விளக்கும் சேரும் பொழுது அழகான சவுண்ட் அண்ட் லைட்ஸ், ஒளி அலை ஒளி அலை நடக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில. அதான் வெற்றி. ஒரு மனிதன் வாழ்ந்தோம் பிறந்தோம் அப்படி இல்லாம அந்த சுவடை பதிச்சுட்டு போறான் பாத்தீங்கன்னா, வாழ்ந்த சுவடு, அது குலதெய்வத்தோட சப்போர்ட் அவசியமாக இருக்கும். அது இருந்தாதான் அது நடந்தே தீரும். ஏதோ வாழ்ந்தோம் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிறத விட இப்படிதான் வாழணும்னு அப்படி ஒரு கோட்பாடு இருக்கு. ஸோ அதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம்தான். அழகிய தருணம் நம்மளுடைய குலதெய்வம். அவங்கள பார்க்கறதோ இமேஜினேஷன் பண்ணிட்டு மானசீகமாகவோ இல்லை நேராகவோ இந்த விளக்கு ஏத்தினாலே போதுமான விஷயம். கேட்கும் மரம், நினைச்ச காரியம், குலதெய்வம் சப்போர்ட் இல்லை, வீட்டுக்கு உள்ளார வரல, ஏதோ ஒரு காரணம், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுல வீட்டுக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஒரு விளக்கேற்றும் முறை, தீப முறை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த தீப முறையும் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜுவாலை, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானசீகத்தோடு சரணாகதியோடு ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மண் விளக்கு நல்லா கேட்டுக்கோங்க. அகல் விளக்கு தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்ல சுத்தமான நெய், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட போறது ஒரு சிட்டிகை, 2 சிட்டிகை, இல்லைன்னா 3 சிட்டிகை மஞ்சள், சுத்தமான மஞ்சள், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கொட்டைப்பாக்கு. ஏலக்காய் நல்ல ஒரு சுகந்தத்தை தரும். கொட்டைப்பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசாவும் போடலாம், பாதியாவும் போடலாம், எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் அதை போட்டுக்கிறீங்க. இப்போ தீபத்தை ஏற்றுங்க. இதுதான் குலதெய்வத்துடைய ஆசை அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எப்படி நம்ம படையல் வைக்கிறோம் அந்த மாதிரி அந்த விளக்குல ஒரு சத்தத்தையும் சுகந்தத்தையும் ஏற்படக்கூடிய ஒரு விளக்கு. சரி, எனக்கு குலதெய்வமே தெரியலனாலும் மானசீகமாக அதான் சொன்னாலே என்னையும் என் குடும்பத்தையும் பாருங்க. வீட்லேயே நம்ம பூஜை ரூம்லேயே குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை டெய்லி கூட பண்ணலாம், பௌர்ணமி அமாவாசைகளுக்கு பண்ணலாம். ஆக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அது வந்து வச்சிருங்க, அவ்வளவுதான். நிறைய குறைய வச்சிடாம நிறைய ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கல்கண்டு, ஒரு எள்ளு உருண்டை, ஏதாவது எது வேணாலும் வைக்கலாம். வார வாரம் வைக்கலாம். சார் எள்ளு உருண்டை வந்து பித்ருக்களுக்கு தானே வைப்பாங்க, குலதெய்வத்துக்குமா வைப்பாங்க. இனிப்பு பராசம் நம்ம எள்ளு உருண்டையா இருக்கட்டும், நெய் உருண்டையாக இருக்கட்டும், ரவா உருண்டையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எது வேணாலும் உள்ள வைக்கலாம். சரிங்களா? பிடித்தது பிடித்த மாதிரி வைத்தோம்னாக்கா பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி நம்ம ஒரே இடத்துல இல்லாம ஓடத் தொடங்கலாம். பிடிச்சி இழுத்து வச்சிருக்கு பாத்தீங்களா, அந்த தடையையும் நடையையுமே மாத்திடுவாங்க. ஸோ நடை உடை பாவனை எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்வாக்கம் செல்வாக்கம் மாறதுக்கு குலதெய்வம் அவசியம் வேண்டும். இந்த குலதெய்வம் எனக்கு வந்து கண்டுக்கிறதே இல்லை, இந்த குலதெய்வம் எனக்கு சப்போர்ட்டே இல்லை, ஏன் அப்படி இல்லைன்னா முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம், விட்டக்குறை தொட்டக்கரையாக இருக்கலாம். ஆனா என்னைக்குமே குலதெய்வம் நமக்கு சாபம் விடாது, திட்டாது, நீ இதை செஞ்சாதான் நான் உனக்கு செய்வேன்னு சொல்லாது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கணும், திருப்தியா வச்சுக்கணும். ஸோ the comfort அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் குலதெய்வம். ஸோ குலதெய்வத்தை நம்ம எந்த அளவுக்கு மெச்சி பாராட்டுகிறோமோ நம்மளை வச்சு அழகா காப்பாற்றக்கூடிய சக்தி அங்க நமக்கு கிடைக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும். நான் நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல திருமணம் இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா நான் எனக்குள்ள ஒரு ஆசை, எனக்கு இது மட்டுமே இருந்தால் போதும் மனுஷன் ரொம்ப ஆசைப்படலை, இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்ல தான் போகணும், நான் சினிமா டைரக்டராக போகணும், சினிமா துறையில இருக்கணும், அரசியல்ல இருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு அதான் சொல்லுவாங்க ஃப்ரேம் அண்ட் ஃபேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த போறது, இஷ்டப்பட்டு ஒன்று போறது, கஷ்டப்பட்டு வேலை செய்யறது. ஸோ வேற வழியே இல்லாமல் படிச்சது ஒன்று இருக்கும், வேலை செய்யறது ஒன்றா இருக்கும். ஸோ இதுலேருந்துலாம் வெளிப்படுறதுக்கு, விடுபடுறதுக்கு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கரையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறதுக்கு குலதெய்வத்தோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விளக்கை நம்ம எப்போ இந்த வெள்ளி சனிக்கா என்ன நேரத்தில் நம்ம மனசோட சரணாகதியோட மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட கொஞ்சோண்டு ஒரு பூ, ஒரு டம்ளர் தண்ணி இல்லையா, அதுலேருந்து கொஞ்சோண்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கல்கண்டு, ஏலக்காய், இது மாதிரி குட்டி குட்டி சின்ன விஷயங்கள் தான்.
இது வந்து பெரிய செலவே கிடையாது. ஆனா அங்க சரணாகதி இருக்கணும். என் குலதெய்வம் என்னை காக்கும், என்னை கைவிடாது, அவ்வளவுதான். இது எல்லா உபதெய்வங்கள் தேவதைகள் எல்லாத்தையும் சுத்தி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க நமக்கு பாதுகாப்பு மாதிரி. எது எதெல்லாம் வேலை செய்யல வேலை செய்ய வச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாதான் செய்வாங்களா? இதெல்லாம் தாண்டி நல்ல விஷயம். பட் அவங்க உள்ள வரணும்ல, அவங்களுக்கு தடை இருக்கணும் இல்லையா? ஏதோ ஒரு பிரச்சனை, நம்ம கரை வந்து அவங்களுடைய கரையை தீண்டாம இருக்க விடலாம் இல்லையா? இப்படி பல விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரியான விளக்குகள் அந்த பிரேக்கை உடைக்கும், அந்த பூட்டை உடைக்கும், அந்த தடையை உடைக்கும். அதை உடைச்சா ஈஸியா வந்துருவாங்க. இப்போ உங்களுக்கு முன்னாடி ஏற்ற மாதிரி ஒருத்தவங்களுக்கு நீங்க வாங்கினாக்கா அவங்க கொடுத்துருவாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு கண்ணாடி இருந்தா மாய கண்ணாடி தெரியாது. ஆனா ஏற்ற மாதிரி அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க, நீங்க வாங்குறதுக்கு ரெடியா தடை கீழே விழுந்துகிட்டே இருக்கும். ஆனா கொடுக்குறாங்க, நம்ம வாங்க முடியும். ஏன் தடை? கண்ணாடி, மாய கண்ணாடி. அந்த மாய கண்ணாடி பல டென்சிட்டியில இருக்கும். 2 mm, 3 mm, 4 mm அவங்களுடைய கரையை பொறுத்து இருக்கு இல்லையா? ஆக கருமா பிடிச்சிருக்கும், நெட் மாதிரி நம்ம பிடிச்சி ஓடும், பிடிச்சி இழுத்துரும். அந்த நூலா இருக்கலாம், சணலா இருக்கலாம், சங்கிலியா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தடைகளை உடைப்பதற்கு பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு உழைப்பு முக்கியம். உழைப்பை கைவிட்டுறக்கூடாது. உழைக்கும் பொழுது, நீங்க ஓடும் பொழுது கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் சொல்றதுக்கு காரணம், பரிகாரம் மட்டுமே பண்ணிட்டு உழைக்காம விட்டுறக்கூடாது, சிந்திக்காம இருக்கக்கூடாது. நீங்க ஒரு அடி ஸ்டெப் எடுத்து வைங்க, ஒரு அடி வேகமா விழுதா அந்த அடியை அப்படி தாங்கி பிடிச்சி காப்பாத்துறது பரிகாரம். தடுக்கி விழுறீங்களா, தடுமாறி விழுறீங்களா, அப்படி தாங்கி பிடிச்சி ஓடுறான்னு காப்பாத்துறது பாருங்களா, அது பரிகாரம். ஆனா கண்டிப்பா நீங்க உழைக்க தயங்கக்கூடாது, மயங்கக்கூடாது. அதுக்கான விஷயங்கள் நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நமக்கு அலுப்பு வராது. நம்மளோட டார்கெட் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த கண்ணாடியை உடைக்கும், நான் சொன்னாலே ஒரு மாய கண்ணாடி, அந்த கண்ணாடியை உடைக்கிறது தான் பரிகாரம். இப்படி குலதெய்வத்தை பத்தி இப்ப நேர்த்தி கிடையாது, ஆதி காலத்திலிருந்து தேங்காய் உடைக்கிறதுல இருந்து இதெல்லாம் ஒரு பெரிய செலவு பண்ணாதான் அப்படின்னு கிடையாது. இது நல்ல ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாமே சேர்ந்து செஞ்சாங்கன்னாக்க நல்லா இருக்கும். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, சார் எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஓகே, அவங்களுக்குலாம் அந்த நம்பிக்கை இல்லை, என்னுடைய தம்பி அண்ணெல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க, அவங்களுக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. இதெல்லாம் விஷயமான ஒன்று இருக்கு. அவங்க வராங்க வரலையோ, இப்ப நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வீட்டுல மொத்தம் ஒரு 5 பேர் இருக்காங்க. 5 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஒருத்தவங்க இல்லாம கூட இருந்திருக்கலாம், ஒருத்தவங்க இருந்து செய்யாம இருக்கலாம். அவங்களெல்லாம் போய் நீங்க கேட்டுட்டு துன்பப்படவே தேவையே இல்லை. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல 5 பேர் இல்லைன்னா 3 பேர் இல்லை 2 பேர் எல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த குலதெய்வத்துக்கு தீபம் ஏத்துனா நல்லா இருக்குன்னா உங்களுக்குன்னு ஒரு விளக்கு வச்சிருங்க, உங்க அண்ணனுக்குன்னு ஒண்ணு வச்சிருங்க, இல்லைன்னா அக்காவுக்கு ஒண்ணு வச்சிருங்க. எத்தனை பேர் நீங்க கூட பிறந்திருக்கீங்களோ, அம்மா அப்பாவையும் கூட சேர்த்துக்கோங்க, அவங்க இருக்கிறாங்க இல்லையோ என்ன வேணாலும் சரி, ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்க, அம்மா அப்பா தாத்தா பாட்டி யார் வேணாலும் இருக்கலாம். அதுக்குன்னு பாத்தீங்கன்னா சேர்த்தீங்கன்னா உங்க சம்சாவளியெல்லாம் போக தேவையில்லை. லைவ்ல இப்ப இருக்கிறவங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இதுதான் குடும்பம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அத்தனை விளக்கு ஏற்றணும் வெள்ளிக்கிழமை. அவங்கள போய் நீங்க போய் கேட்டுட்டு இருக்க வேண்டாம், சண்டையா கூட இருக்கலாம், பேசாம இருக்கலாம். ஆனா இந்த விளக்கு அந்த கணக்குக்குள்ள வந்துடும்.
அவங்க வந்து போட்ட கணக்கு தான். ஏன்னா பிளட்டு தான் ரிலேஷன்ஷிப். அதனால நீங்க வந்தாங்க வரலங்களா அடுத்த விஷயம். உங்க வீட்டில் இல்லைன்னா நீங்க குலதெய்வத்துல போய் ஐயோ அவங்க வரலையே நம்ம, அதனாலே சில பேர் போகாம இருக்காங்க. அவங்க கூப்பிட்டா வரல, இல்லை குடும்பமா சேர்ந்து விளக்கு போடணும்னு சொல்றாங்க. அவங்க வந்தாலும் வராட்டினாலும் நீங்க சொன்னாங்கது அந்த நேரத்துல போய் நீங்க ஒரு விளக்கு ஏத்திருங்க. அக்கா தம்பி யாராக இருந்தாலும் அவங்க பேருக்கு ஒரு விளக்கு ஏத்திட்டாலே அது சாந்தியமாகும். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ஸோ ஒரு வேலை கூப்பிட்டா வர போறாங்க, வரலையா அவங்க பேர்ல ஒரு விளக்கு. குலதெய்வமே அவங்க ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு காரணத்துல வர முடியல, இல்லை ஒன்று புரியாம இருக்கலாம். அதனால எதையுமே நீங்க வஞ்சகம் வச்சுக்காதீங்க. இதோ அவங்களுக்காக, என் அக்காவுக்காக, இதோ என் தம்பிக்காக, இதோ என்னுடைய அப்பாவுக்காக, இதோ அம்மாவுக்காக, இந்த குடும்பத்துல இருப்பாங்க இல்லையா, அந்த அத்தனை விளக்கு தெரியலையா வீட்லயே அதை விளக்கு ஏத்திருங்க. அதுக்குன்னே ஒரு செட் வச்சுக்கோங்க, ஒரு மண் விளக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளோட குலதெய்வம் எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம அங்க பாத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மகா சப்போர்ட் பண்ணக்கூடியதுதான் குலதெய்வங்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.